மகா கும்பமேளா சனாதன தர்மத்தின் மிகப்பெரிய விழாவாகும். உலகம் முழுவதிலுமிருந்து கோடிக்கணக்கான இந்துக்கள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராட வருகிறார்கள். புனித நீராடலுடன் மகா கும்பமேளாவில் உணவுப் பிரசாதங்களும் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தவை. சனாதன தர்மம் மற்றும் இந்து கலாச்சாரத்தின் ஒரு பிரம்மாண்டமான விழாவான மகா கும்பமேளா திரிவேணி சங்கமத்தின் கரையில் உள்ள புனித நகரமான பிரயாகராஜில் நடைபெறுகிறது. ஜனவரி 13ஆம் தேதி தொடங்கிய மகா கும்பமேளா விழா பிப்ரவரி 26ஆம் தேதி மாசி மகா சிவராத்திரியுடன் முடிவடையும். இந்த மாபெரும் விழாவில் உலகின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மக்கள், பல்வேறு மொழிகள், சாதிகள் மற்றும் மதங்களைச் சேர்ந்தவர்கள் எந்த பாகுபாடும் இல்லாமல் ஒன்றாக திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடுகிறார்கள். அவர்கள் இந்து துறவிகள் மற்றும் துறவிகளிடம் ஆசி பெறுகிறார்கள். அவர்கள் கோயில்களில் தெய்வங்களை தரிசனம் செய்கிறார்கள். உணவுப் பிரசாதங்களில் ஒன்றாக அமர்ந்து பிரசாதம் சாப்பிடுகிறார்கள். மகா கும்பமேளா உலகின் மிகப்பெரிய இந்து விழாவாகும். இது சனாதன தர்மத்தின் உன்னத மதிப்புகளான ஒற்றுமை, சமத்துவம் மற்றும் சகோதரத்துவத்துடன் நடத்தப்படுகிறது. முதல் நாளில் மட்டும் 1 கோடிக்கும் மேற்பட்ட பக்தர்கள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினர். இதுவரை 35 கோடிக்கும் மேற்பட்ட பக்தர்கள் மகா கும்பமேளாவை பார்வையிட்டுள்ளனர். பக்தர்களின் கட்டுக்கடங்காத கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. மகா கும்பமேளாவில் கூடும் கூட்டத்தை ஒழுங்குபடுத்தவும் மக்களுக்கு பாதுகாப்பை வழங்கவும் உத்தரப்பிரதேச மாநில அரசு தீவிர நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் பிரயாக்ராஜ் நகர மக்கள் திருவிழாவிற்கு வரும் பக்தர்களுக்காக தங்கள் வீடுகளை திறந்து வைத்துள்ளனர். வருகை தரும் பக்தர்களுக்கு தங்குமிடம், உணவு மற்றும் போக்குவரத்து உதவிகளை அவர்கள் தானாக முன்வந்து வழங்குகிறார்கள். மகா கும்பமேளா வெறும் இந்து பண்டிகை மட்டுமல்ல, இந்திய கலாச்சாரத்தின் கொண்டாட்டம் என்றும் அவர் கூறினார். எனவே ஆன்மீக ஆர்வலர்களுக்கு சேவை செய்ய பிரயாக்ராஜ் மக்கள் தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்கிறார்கள். பிரயாக்ராஜில் அலோக் சிங் 100 படுக்கைகள் கொண்ட ஹோட்டலை நடத்தி வருகிறார். பக்தர்கள் தங்குவதற்கு அவர் தனது ஹோட்டலில் உள்ள அனைத்து அறைகளையும் இலவசமாக வழங்கியுள்ளார். கும்பமேளாவிற்கு பல்கலைக்கழக வளாகமே ஒரு புனித இடமாக மாறியுள்ளது. அனைத்து மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அதிகாரிகள் பக்தர்களுக்கு இலவச உணவை வழங்கி வருகின்றனர். அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்தின் தேசிய நிர்வாக உறுப்பினரான மிஸ்ரா, பக்தர்களுக்காக இலவச மருத்துவ முகாம்களையும் நடத்தி வருவதாக கூறுகிறார். இதேபோல் இஸ்லாமிய நிறுவனமான யாத்கர் இ ஹுசைனி இன்டர் கல்லூரியின் நிர்வாகமும் பக்தர்களுக்கு இலவச தங்குமிடம், சிற்றுண்டி, தண்ணீர் மற்றும் கழிப்பறை வசதிகளை வழங்கி வருகிறது. மகா கும்பமேளாவும் கங்கை நதியும் பாலினம், சாதி, இனம், மொழி, மதம் அல்லது நாடு ஆகியவற்றின் அடிப்படையில் யாரையும் பாகுபாடு காட்டுவதில்லை. கங்கை, யமுனை மற்றும் சரஸ்வதி சங்கமிக்கும் திரிவேணி சங்கமம் ஒரு புனித இடம். மக்களுக்கு சேவை செய்வது இறைவனுக்கு சேவை செய்வதாகும் என்று இந்து வேதங்கள் கூறுகின்றன. எனவே எல்லோரும் தாங்கள் கடவுளுக்கு சேவை செய்வதாக நினைத்து கும்பமேளாவிற்கு வரும் பக்தர்களுக்கு சேவை செய்கிறார்கள். உண்மையில் மகா கும்பமேளா என்பது இந்தியாவின் ஒற்றுமையையும் சனாதனத்தின் மகிமையையும் கொண்டாடும் ஒரு பண்டிகையாகும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.